வணக்கம், சம்பளந்து செல்வம் பேசுகிறேன். நம்முடைய மங்களக்குடி பஞ்சாயத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் என்ன குறை இருக்குது, அதை எப்படி நம்ம சரி பண்ணுவது அப்படின்றத தான் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ தண்ணீர் சம்மந்தமான விஷயங்கள் வந்து முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல நம்ம போட வேண்டியது சுடுகாடு, சரிங்களா? இன்றைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்து சுடுகாடு வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு. இப்போ தகன மேடை ஏன் வந்து அமைச்சு கொடுக்கல? எல்லாரு ஊர்லேயும் வந்து அந்த சுடுகாடு வந்து இருக்கு. இதுக்கு வந்து அரசு வந்து கண்டிப்பாக நிதி உதவி அளிச்சுக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அரசு வந்து தன்னுடைய வேலைகளை சரியாக செய்கிறது. அந்த சரியா செய்யாம இருக்கிற வேலைகள் எங்க நடக்குதுன்னா பஞ்சாயத்துல நடக்குது. ஏன் நடக்கல? ஏன் வந்து அந்த சுடுகாடு மைதானங்கள் ஒவ்வொரு சமூகத்திற்கும் சரியான முறையில பராமரிக்கப்படலை? சுடுகாடு இல்லாம இருக்காங்களா? இருக்கிறாங்க. ஒவ்வொரு சுடுகாடுலையும் தகன மேடை அமைக்கணும். அதுக்கு அடுத்தாப்புல உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு இடம் வந்து அமைச்சு கொடுக்கணும். ஃப்ரண்டில் வந்து காம்பவுண்ட் சுவர் கட்டி கொடுக்கணும். அதில் வந்து மின்சார வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கணும். தண்ணீர் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கணும், சரிங்களா? இது கண்டிப்பாக அரசு என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் சரிவர செய்து கொடுக்கிறது. ஏன் வந்து சரிவர செய்யலை? இன்னைக்கு சுடுகாடை போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகத்திற்கும் சுடுகாடு வந்து அவ்வளவு மோசமான நிலைமையில் இருக்கு. யாருக்குமே சுடுகாடு கட்டி கொடுக்காத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப அரசு வந்து தன்னுடைய ஃபண்டை வந்து சரியான முறையில தான் வகுத்து கொடுக்குது. இந்த 4 ஊருக்கும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சமூகத்திற்கு ஒரு சுடுகாடை அமைச்சு கொடுத்தாவே இன்னைக்கு வந்து பெரிய லெவல்ல எல்லா சுடுகாடையும் வந்து சரி பண்ணி புறணமைச்சு கொடுத்துருக்கணும். ஏன் செய்யலைன்னா அதை வந்து நம்ம கேட்கக்கூடிய பொதுமக்கள் வந்து யாருமே யார்கிட்டையுமே கேட்கறது இல்லை. அதை வந்து கேட்டாலும் தீர்மானமாக எழுதி கொடுத்தாலும் அதை செய்வதற்கு முன் வருதில்லை. அதை எங்க வந்து அந்த ஃபண்டை வந்து கேட்கணுன்றது தெரியாம இருக்கு. ஒவ்வொரு சமூகத்திற்கும் சுடுகாடை வந்து அந்த இறப்பு மைதானத்தை வந்து எப்படி சரி செய்வதுன்னே தெரியாம இருக்கும். அதுக்கான ஃபண்டு எப்படி அலாட் பண்றது, ஃபண்டு வந்தாலும் அதை சரிவர நம்ம எப்படி செய்யறது அப்படின்றதே தெரியாம தானே நம்ம வந்து இத்தனை காலமா இருந்திருக்காங்க. அதையெல்லாம் இன்னமே வந்து சரி பண்ண வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு தான் இருக்கு.
அதை கண்டிப்பாக ஒவ்வொரு சமூகத்திற்கும் நம்ம வந்து அந்த சுடுகாடை வந்து அழகாக கட்டி கொடுத்து, அதுக்கு வந்து முன்னாடி வந்து காம்பவுண்ட்லாம் எடுத்து, அதுக்கு வந்து சூரிய ஒளியில் நம்ம வந்து விளக்கு, மின் விளக்கு போட்டு, அதுக்கு வந்து தண்ணீர் வசதி கொடுத்து எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய கடமை நம்மளுக்கு. இதுக்கு அலாட் பண்ணலை அப்படின்னா, ஃபண்டு ஒதுக்கலைன்னா என்ன பண்ணலாம் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்முடைய சமூகத்திற்கு, மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவில் இருக்கும். சரிங்களா? அதனால நாம் வந்து இன்னைக்கு வந்து அந்த கண்டென்ட்டை நம்ம சொல்லியிருக்கோம். இது எல்லாருமே வந்து யோசிச்சு அதுக்கான பரப்புரைகளை செய்யுங்க. ஏன் சுடுகாடு வந்து இந்த நாள் கிடக்கு, ஏன் இதை சரி செய்யலை? இத்தனை மக்களுக்கு வந்து 5 வருடத்துல ஒரு வருஷத்திற்கு ஒரு இன மக்களுக்கு சுடுகாடு கட்டியிருந்தாவே இன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சிலிருந்து எத்தனை சுடுகாடு கட்டியிருக்கலாம், அதற்கு எப்படி எப்படி நன்மைகளை செஞ்சிருக்கலாம் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. யோசனை என்பது ரொம்ப முக்கியம், சிந்தனை என்பது ரொம்ப முக்கியம், அது செயல்படக்கூடிய விஷயங்களையும் நாம் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ வந்து இந்த டைமிங் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும். இதையும் நம்ம தொடர்ந்து நம்ம விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னா அது வந்து விட்டுட்டு போக முடியாத சூழ்நிலை தான் இருக்கு. அங்கே செயல்பாடுகள் சரியா இருந்தா நாம் அந்த இடத்திற்கு போக வேண்டியது இல்லை. செயல்பாடுகள் சரியாக இல்லாதனால தான் நாம் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால எல்லாருமே இந்த வீடியோவை பரப்புரை பண்ணுங்க. கண்டிப்பாக பஞ்சாயத்தை முதன்மையான பஞ்சாயத்தாக உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் நாம் உருவாக்கி தருவோம். நன்றி. சம்புள்ளந்த செல்வம் பேசுறேன்.